எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் பைரவா கிருபாகரன் பேசுகிறேன். வாழ்க்கையில் சில பேர் ஒரு சில அல்ப விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு பெரிய பெரிய விஷயங்களை இழந்துடுறாங்க. எப்படின்னா, ஒரு நாட்டில் ராஜா வந்து குதிரை மேலே சவாரி வந்துட்டுருக்கார். நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு போகிறார். அப்போது அவர் வந்துட்டுருக்க வழியில் ஒரு யாசகம் வாங்குறவர் ஒருத்தர் யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்கார், வர்றவங்க போகிறவங்க கிட்ட எல்லாம். அவர் ரொம்பவே பாவமாக இருக்காருங்க பார்க்குறதுக்கே. பாவமாகவும் ரொம்பவுமே ஒரு அசிங்கமாகவும் இருக்காருங்க. அப்படி உடனே இவர் வந்துகிட்ருக்காரு. ராஜா வந்து சவாரி வந்துட்டுருக்காரு குதிரை மேலே. அப்போது இவர் யாசகம் வாங்குறவரை பார்க்குறாரு. இவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு போல் இருக்குது, இவருக்கு நம்ம எதனா உதவணும் அப்படின்னு நினச்சி ராஜா வந்து ஒரு செப்பு காசை தூக்கி வீசுகிறார். அவர் அந்த யாசகம் வாங்குறவர் கையை நீட்டினார். அவர் கையில் அந்த செப்பு காசு பொலப்படலை, கிடைக்கல, கீழே விழுந்துருது. அது கீழே விழுந்த செப்பு காசு என்ன ஆகுதுன்னா, உருண்டுக்கிட்டே போயிட்டு ஒரு சாக்கடை உள்ள விழுந்துருதுங்க. உடனே ஒரு யாசகம் வாங்குறவர் என்ன பண்ணுறாருன்னா, குடு குடுன்னு ஓடி போயிட்டு அந்த சாக்கடை உள்ள கையை விட்டு தேடுறாருங்க அந்த செப்பு காசை. அவர் கையில் புலப்படலை. உடனே அவர் ராஜா வந்து போகிற ராஜா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு கில்ட்டி ஃபீலிங் ஆகுது அவருக்கே. மனசில் கொஞ்சம் வலி வந்தது. ஐயோ, நம்ம தூக்கி போட்டதை அவர் பிடிக்காத கீழே சாக்கடையில் போய் உளுந்தனால தானே அவர் போய் இப்போ சாக்கடையில் கையை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கே மனசு கஷ்டமாயிருது. இறங்கி வர்றார். குதிரையிலேருந்து இறங்கி வந்து, ஐயா அதை விட்டுடுங்க, நீங்கள் சாக்கடை உள்ள கையை விட்டு தேடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை விட்டுடுங்க, அது வேண்டாம், நான் உங்களுக்கு அதுக்கு பதிலாக 5 செப்பு காசு தரேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே யாசகம் பெறவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த 5 செப்பு காசை வாங்கி அவர் வச்சுருக்க பை உள்ள வச்சுக்கிட்டு திருப்பி குடு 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 குடுன்னு ஓடி போயிட்டு அதே சாக்கடை உள்ள கையை விடுறார். அதே இப்போ தான் 5 செப்பு காசு கொடுத்தா அதையும் வாங்கி வச்சுக்கின்னு போய் திருப்பி கையை விட்றாரு. ஐயையோ, இது நம்மளால் தானே இது இந்த நிலைமை அவருக்கு அப்படின்னு நினச்சி போகிறார்.
ஏன் அதை எடுக்காதீங்க, விட்டுடுங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அது வேண்டாம், அது உங்களுக்கு வேண்டாம், விட்டுடுங்க. நான் வந்து உங்களுக்கு 10 தங்க காசு தரேன், அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லு. உடனே அந்த யாசகம் வாங்குறவர் அந்த 10 தங்க காசையும் வாங்கி அவர் வச்சிருக்கிற அந்த பையுள்ள வச்சுக்கிட்டு திருப்பி குடுகுடுன்னு ஓடி போயிட்டு சாக்கடை உள்ள கையை விடுறாரு. வா வேணாம்பா, அது உனக்கு அது வேணான்னு தானே நான் உனக்கு தங்க காசு பார்த்து கொடுத்தேன், சரி விடு, நான் வந்து என்னோட ராஜ்யத்தில் சரி பாதி உனக்கு தரேன் அப்படின்னு. அப்படியா ராஜா, சரி பாதி ராஜ்யத்தை எனக்கு தெரியுங்களா? அப்போது இந்த சாக்கடை ஓரமாக இருக்கிற ராஜ்யத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்றார். உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற காவலாளிங்களே இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. காவலாளிங்களும் வந்துடுறாங்க. வந்ததும் சொல்லுங்க ராஜா அப்படின்றாங்க. இவரை இந்த சாக்கடை உள்ளேயே போட்டு மூடிருங்க, இவர் இருந்து இந்த நாட்டுக்கும் எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அதனால் அல்பமான விஷயங்களுக்கு எப்பயுமே ஆசைப்படாதீங்க. நம்மளுக்கு கையில் எது கிடைச்சதோ அதை வச்சு ஆசையை நிறைவேற்றிக்கோங்க.